ஒரு ஊரில் உள்ள சிறிய காட்டுல காகமும் குயிலும் நண்பர்களாக வாழ்ந்து வந்தாங்க. காகத்தோட அறிவும் குயிலோட குரலும் அந்த காட்டுல வாழ்ற எல்லா பறவைகளுக்கும் பிடிக்கும். ஒரு நாள் குயில் தன்னோட இனிமையான குரல்ல பாடிக்கிட்டு இருந்துச்சு. திடீர்னு பக்கத்து மலையில இருந்த பறவைங்க கீச்சு கீச்சுன்னு சத்தத்தோட வந்தாங்க. அந்த பறவைகளுக்கு குயிலோட குரலை கேட்டு ரொம்ப பொறாமையா இருந்துச்சு. அந்த பறவைங்க குயிலை பாடக்கூடாதுன்னு சொல்லி மிரட்ட ஆரம்பிச்சாங்க. இது தினமும் நடந்துச்சு. குயில் சோகமா இருந்ததை பார்த்த காகம், நீ ஏன் ரொம்ப சோகமா இருக்க அப்படின்னு கேட்டுச்சு. என்ன செய்வது தோழி, இந்த பறவைங்க என்னை பாட விட மாட்டேன்றாங்க அப்படின்னு குயில் நடந்ததை சொன்னுச்சு. காகம் குயிலை பார்த்து சிரிச்சபடியே, நீ பயப்படாத, நான் இதுக்கு ஒரு முடிவு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி பறந்து போச்சு. காகம் தன் கூட்டத்தோட போய் மலைப்பறவைகளை மிரட்ட ஆரம்பிச்சிச்சு. நீங்க குயிலோட குரலை கெடுக்க கூடாது, அந்த குரல் இந்த காட்டுக்கே பெருமை அப்படின்னு சொன்னுச்சு. அந்த பறவைங்க எல்லாம் காகத்தை பார்த்து பயந்து ஓடுச்சு. இதை பார்த்த குயில் காகத்திட்ட, நண்பன்னா உன்ன மாதிரி இருக்கணும், இதுக்கு நான் என்ன பண்ணாலும் போதாது அப்படின்னு சொல்லி பாராட்டுச்சு. அவங்க இருவரும் நல்ல நண்பர்களாக இருந்தாங்க. ஒவ்வொரு நாளும் காட்டுல இருக்கிற மரக்கிளையில சந்திச்சு மகிழ்ச்சியை பரிமாறிக்கிட்டாங்க. காட்டுல குயில் பாடும் போதெல்லாம் அதை பாதுகாக்கும் தோழராக காகம் இருந்துச்சு.